Hi, welcome to Dulhat channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுவையான லட்டு, ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. ஒன் இயர் பேபிலேருந்து so sixty years eighty years people கூட இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. ஏன் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா சூடு பண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இடியப்ப மாவு ரெடி பண்ணுற மாதிரி இதை ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து இடியப்ப மாவில் போட்டு புளியாமல் ஜஸ்ட்டு ரொட்டி மாதிரி தட்டி சுட்டு வைக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் இப்போ வந்து அந்த சூடான தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சமாக நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறதால என்ன அப்படின்னா நம்ம எண்ணெய் சேர்த்தோன்னா மாவு வந்து கட்டிப்படாமல் நல்லா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஸோ அந்த எண்ணெய்க்கு மேலேயே ஊற்றுறீங்க தண்ணி அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்லா மாவு கட்டிப்படாமல் இந்த மாதிரி அங்கங்கே இதாகாமல் நல்லா கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிரும். அதனால தான் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இடியப்ப மாவு. நான் ஒரு கையில் கேமரா வச்சு பண்ணுறதுனால எனக்கு இப்படி தெரியுது. ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து கரெக்டாக இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், கட்டிப்படாமல் கரெக்டாக வந்துடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கையில் வந்து ஆயில் வந்து ஃபுல்லாக நம்ம தடவிக்கலாம். அப்போ தான் கையில் வந்து ஒட்டாமல் நல்லா கரெக்டாக இருக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவை எடுத்து அதை வந்து ரொட்டி மாதிரி கையில் தட்டி அதை தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசைக்கல்லை நல்லா காய வச்சுட்டோம். காய வச்ச பிறகு இப்போ இதை தட்டி அதை அப்படியே நம்ம இதில் போட்டு சுட்டு சுட்டு எடுக்க வந்தான். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துச்சுன்னா போதும், ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் இதுக்கு கரெக்டான ப்ராப்பரான ஒரு ப்ரொசீஜரு. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அது வந்து உடஞ்சாலும் பரவாயில்ல, அங்கங்கே வீரல் விட்டு அங்கங்கே பிஞ்சிச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படிலாம் நினைக்கவே வேணாம். ஏன்னா நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேவுற மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து தனியாக போட்டு வச்சுக்கோங்க. நல்லா சூடாக நல்லா ரெடி பண்ண மாதிரி பாருங்கள். நானும் அந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இந்த இன்க்ரீடியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா. இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படின்னா அரிசி மாவு, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், வெல்லம். இது மூணுமே ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம வந்து வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை, ஒயிட் சுகர்லாம் சேர்க்கவே சேர்க்காதீங்க. வெல்லம் சேருங்க, இல்லை நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஐட்டம் இருந்தால் சேருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ரொட்டி வந்து அங்கங்கே பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் ஒன்றும் பிஞ்சிருச்சு இதாகிடுச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, பிஞ்சு பிஞ்சு தான் வரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் மந்தமாக போட்டிருக்கனால மெல்லிசை தட்டி போட்டோன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுடைய ரொட்டி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே போய் பிச்சு விட்டுக்கோங்க. ஃபுல்லாக அப்படியே சூட்டோட லேசாக பிச்சு விட்டிங்க அப்படின்னு டக்கு டக்குன்னு பிஞ்சிரும். இப்போ கடைசியாக இது ஒன்று தான் இருக்குது, அதையும் சுட்டு இதில் போட்டுடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் like பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்த வீடியோஸ்க்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ண அந்த ரொட்டியை வந்து போட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்ஸ் எடுத்தாலே போதும், நல்லா அப்படியே சாஃப்ட் ஆயிரும். இல்லை கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடுங்க. கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அங்கங்கே வெள்ளையாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கும். ஸோ அதை நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக இதயம் நல்லெண்ணெய் இல்லை தங்கம் நல்லெண்ணெய் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கையில் அப்படியே போட்டு ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை உருண்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டான லட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அறுபது வயசு பாட்டி தாத்தாக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது குழந்தைங்க கூட சாப்பிட்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் இயர் பேபிக்கு தாராளமாக கொடுக்கலாம் நீங்கள். இது ஒன்றுமே செய்யாது. ப்ளஸ் இது வெயிட் கெயின் ஃபுட்டுன்னு கூட சொல்லுவேன். நல்லா வெயிட் போடும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா இதில் வெல்லம், நல்லெண்ணெய், அரிசி அரிசி மாவு சேர்த்துருக்கனால நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நம்மளுடைய லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம சர்வ் பண்ண வந்தால் பாருங்கள், இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப இது பக்குவம்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நம்மளுடைய சுவையான லட்டு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நம்மளுடைய சுவையான லட்டு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது என்னென்னு இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங்.